omeswaragurudeva.
மாமகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவன் அருள் பெற்று நாமும் அவர் வழியில் பின்பற்றி நாம் பேரானந்த பெருநிலை நாமும் பெறுவோம். நாம் பெற வேண்டும் என்றால் நாம் பார்ப்போரெல்லாம் பேரானந்த பெருநிலை பெற வைக்க வேண்டும். அவர்கள் பேரானந்த பெருநிலைகள் பெறும் உணர்வுகளை வருவதை நாம் நுகர வேண்டும். நமக்குள் பேரானந்தத்தை நமக்குள் வளர்த்திட வேண்டும். நாம் ஒரு நெல் பயிரை நாம் எப்படி விளை வைத்து அடுத்து நாமும் உட்கொண்டு இதை யாராவது வாங்கி இதை சாப்பிடணும் நல்லா இருக்கும்னு நினைச்சு தான் விளைய வைக்கிறீங்க. யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு விளைய வைக்கிறீங்க. இதை போல நாம் அந்த குரு அருளை நமக்குள் வளர்ப்போம். அந்த நம் ஈஸ்வரபட்டாய குருதேவர் நமக்கு இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் அதை எண்ணுங்கள். ஆக குறைகளை அகற்றுங்கள், மெய்ப்பொருளை காணும் உணர்வை உயர்த்துங்கள். உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியின் உணர்வு பெற வேண்டும் என்று ஏங்குங்கள். அறிவை தவமாக்குங்கள். மகிழ்ச்சிகளில் அருள்சக்தி பெற ஏங்கி நீங்கள் தியானிங்கள். ஏனென்றால் தியானம் என்பது நமக்கும் முதலை வளர்த்துக் கொள்வது. அந்த உயர்ந்த சக்தி ஒரு பாத்திரத்தில் நாம் பல பொருளை எடுத்து சமைத்தால் அந்த போட்ட சமைத்த அந்த வாசனை தான் வரும். ஆக நாம் எல்லாத்தையும் நல்லா போட்டு சமைச்சிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு பார்க்கலாமே தண்ணி இஷ்டத்துக்கு போட்டால் எல்லாம் ருசியாக தான் இருக்கும். உப்பு ஜாஸ்தி போட்டு சாப்பிட்டவங்களாம் அசிங்கமா விட்டுருவாங்களே. இதை போல நாம் சமைக்கும் உணவின் சுவையே அதை சுவைப்போருடைய நிலையில் மனம் மகிழும். ஆக நமக்குள் அருஞானி உணர்வுகள் அந்த தியானத்தால் படைத்து அனைவரும் பெற வேண்டும் என்று அனைவருக்கும் கிடைக்க செய்யும். அதான் மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று தியானிப்போம். அந்த மகிழ்ச்சியின் சக்தி அனைவரும் பெற வேண்டும் என்று தவம் இருப்போம். கோயிலில் போய் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும் என்று தியானிப்போம். இந்த கோயிலுக்கு வருவோரெல்லாம் அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும் என்று தவம் இருக்க வேண்டும். ஆக அங்கே வைத்திருக்கக்கூடிய கனியை போன்று, மலரை போன்று, பாலை போன்று, பன்னீரை போன்று இவையெல்லாம் அந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். மலரை போல மகிழ்ந்திடும் மனம் என் உடலிலே பெற வேண்டும். சந்தனத்தை போன்ற எனக்கு நறுமணங்கள் வளர வேண்டும் என்று நமக்குள் இது பெருக்குதல் வேண்டும். மகிழ்ச்சியின் அசக்தி மலரை போல மனமும் மகிழ்ந்திடும் நிலையும் எனக்குள் வளர வேண்டும் என்று இதை பெற்றுவிட்டு இந்த கோயிலுக்குள் வருவோரெல்லாம் அதை அந்த நிலை பெற வேண்டும் என்று தவம் இருக்க வேண்டுமே தவிர, நான் கோயிலுக்கு போய் இந்த தெய்வத்தை நான் தவம் இருந்து நான் பெறப்போறேன்னு தவம் இருப்பது இது தவம் அல்ல. ஆக இந்த உடலான கோயிலுக்குள் அருள் ஞானங்கள் அனைவருடைய அன்பையும் இங்கே பெருக்க வேண்டும். அனைவரும் அந்த மகிழ்ந்திட வேண்டும் என்ற இங்கே கூட்டிட வேண்டும். இதுதான் கோயில். அதுதான் நம் உடலே கோயில். அதான் திருமல ஊன் உடம்பு ஆலயமடா அப்படின்னு சொல்லி பாடியது.